ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் உண்டாவதாக. இதோ இந்த நேரத்தில் கூட நாம் தெரிந்து கொள்ள பாடம், விழிப்பாயிருங்கள். பார்த்தீங்கன்னா, நம்ம நோவா காலத்தில் ஏசப்பா வந்து மழை வரும்னு சொன்னார். அது வரைக்கும் மழையே கிடையாது. ஆனால் எல்லாரும் அவர் பைத்தியக்காரன்னு நினச்சாங்க, சிரித்தாங்க. 100 வருஷம் அது சொல்லி 100 வருஷம் கழிச்சு தான் மழை வரும். அப்போ அவ்வளோ நாள் வந்து அவரை வந்து யாருமே அவர் சொன்னதை ஏற்றுக்கலை. அப்போ ஆனால் அவர் பாருங்கள் எவ்வளோ நம்பிக்கையாக விசுவாசமாக அதை செஞ்சு அதை ஆயத்தப்படுத்தினார் பார்த்தீங்களா? விழிப்பாக இருந்து ஆண்டவர் சொன்னதுக்கு ஆண்டு செவி கொடுத்து அதை செஞ்சு அதே மாதிரி மழை வரும்போது அவரும் அவர் குடும்பமும் காப்பாற்றப்பட்டாங்க. மற்றவங்களாம் என்னாச்சு பார்த்தீங்களா? அவங்க ஏற்றுக்கொள்ளலை, அவங்க அதை நம்பலை. ஏன்னா நோவா நீதிமானாக இருந்தார், ஆண்டவரோட சஞ்சரித்தார். அதனால் அவர் சொல்கிறது இவருக்கு கேட்டுச்சு, அதை அவர் கடைப்பிடிச்சார். இப்போ கூட நம்ம பார்த்தீங்கன்னா மத்தேயு 25வது அதிகாரம் 1லேருந்து 13 பார்த்தீங்கன்னா 10 கன்னிகைகள் உவமை நீங்கள் படிச்சிருப்பீங்க, அது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். அதில் அவங்க எப்படி விழிப்பாக அந்த 5 கன்னிகைகள் 10 கன்னிகைகளில் 5 கன்னிகள் விளக்கும் எண்ணெயும் எடுத்துகிட்டு போகிறாங்க. 5 கன்னிகள் வெறும் விளக்கு மட்டும் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் அங்கே மணவாளன் வந்து எப்போ வருவாருன்னு தெரியாது அவங்களுக்கு. ஆனால் இதோ வந்துடுவார் அப்படின்னு அசால்ட்டாக அந்த மாதிரி இருந்துடுறாங்க. இப்போ இப்படியே அப்புறம் பார்த்துக்கலாம் அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. ஆனால் அந்த 5 கன்னிகை பார்த்தீங்களா கூட எண்ணெய் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒருவேளை அணைஞ்சிடுச்சுன்னா நம்ம அங்கேருந்து இங்கே வர முடியாது, எண்ணெய் ஊற்றி நம்ம மறுபடியும் விளக்கு ஏற்றி வச்சுக்கலாம், மணவாளன் வந்தால் டக்குன்னு போயிடலாம் அப்படின்னு விழிப்பாக இருக்கிறாங்க. அந்த விழிப்பாக இருக்கிறது நிமித்தம் பாருங்கள், இந்த விளக்கு ஏற்றிட்டு போனவங்க அவங்க எண்ணெய் காலியாகி விளக்கு அணைஞ்சிருச்சு. ஆனால் அவங்ககிட்ட எண்ணெய் கேட்குறாங்க, இல்லை உங்களுக்கு கொடுத்தா நாங்களும் வந்து எங்கள்தான் அணைஞ்சிரும், நீங்கள் போய் கடையில் போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அவங்க போகும்போது மணவாளன் வந்துடுறாரு. மணவாளன் வந்தோடனே அங்கே ஆயத்தமாக இருந்ததுனால அவங்க 5 பேர் எடுத்துக்கொள்ளப்பட்டாங்க இல்லைங்களா? அந்த விழிப்பாக இருந்தாங்க. விழிப்பாக இருந்ததால் அவங்க எடுத்துக்கொள்ளப்பட்டாங்க. மற்றவர் 5 பேர், மற்றவங்க 5 பேரை வந்து ஐயோ ஆண்டவரே கதை திறன் கதை திறன், இல்லை நீங்கள் யாருன்னு தெரியாது போங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ என்னென்னா நம்ம கிறிஸ்தவர்கள் வந்து நம்ம ஆயத்தமாக இருக்கணும். ஏன்னா நம்மளுக்கு ஆயத்தம் என்னன்னு தெரியும், ஏசப்பா எப்போ வரப்போகிறாருன்னு தெரியும், நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அந்த கால சூழ்நிலைகள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனாலும் நம்ம ஆயத்தமாக இருக்கணுன்றது அவருடைய விருப்பம். ஏன்னா எப்போ வருவேன் எப்படி வருவேன், திருடனை போல வருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது அவர் எப்போ வேணால் வரலாம். ஆனால் நம்ம ஆயத்தமாக இருக்கணும். இல்லை பரவாயில்ல அவர் வர லேட் ஆகும், நம்ம இந்த தப்பு பண்ணிடலாம், பரவாயில்ல நம்ம வந்து கொஞ்சம் மீறுதல் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நம்ம நினைக்கக்கூடாதுங்க. அவர் எப்போ வேணாலும் வரலாம். அதனால் தயவுசெய்து அந்த 5 கன்னிகள் மாதிரி எக்ஸ்ட்ரா விளக்கு எண்ணெயும் எடுத்துகிட்டு போங்க. திடீர்னு தேவன் வந்து எடுத்துகிட்டு கூட்டிகிட்டு போயிடுவார்.
அந்த இன்னும் 5 கன்னிகள் பார்த்தீங்களா, அவங்களால போக முடியல பார்த்தீங்களா? அப்போது நம்ம ஆயத்தமாக விழிப்பாக இருக்கணும், ஆயத்தமாக இருக்கணும், விழிப்பாக இருக்கணும். அப்புறம் இன்னொரு இடத்துல கூட பார்த்தீங்கன்னா லூக்கா 12வது அதிகாரம் 35லேருந்து 40 வரைக்கும் பாருங்கள். அந்த ஒரு எஜமான் வந்து தன்னுடைய வேலைக்காரங்களுக்கு வேலை கொடுத்துட்டு தூரமாக போயிட்டு வர்றாரு. வரும்போது அவர் எப்போ வருவாருன்னு தெரியாது. ஆனால் அவர் வர வரைக்கும் அந்த உண்மையாக அந்த வீட்டில் செய்கிற வேலைக்காரன் யாரோ அவனுக்கு தான் அந்த பரிசு கிடைக்கும்னு சொல்கிறாரு. அப்போது மற்றவங்களாம் வந்து மற்றவங்களை கொடுமைப்படுத்துறது, எஜமான் தான் வீட்டில் இல்லையே, நம்ம இஷ்டம் தானே, நம்ம எப்படி வேணால் வாழலாம், அவர் எப்போ வராரோ அப்போது வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கிறாங்க. ஆனால் உண்மையாகவே ஒருத்தன் கடவுள் அந்த எஜமானுக்கு பயந்து உண்மையாக வேலை செய்கிறான் பாருங்க, அவனுக்கு மட்டும்தான் வந்து பரிசு கிடைக்கிது. அப்போ ஆண்டவர் வந்து திடீர்னு திருடனை போல வராரு. வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த உண்மையாக வேலை செஞ்சான் பாருங்க, அவனை மட்டும்தான் ரட்சிக்கப்படுறாரு. அந்த விழிப்பாக இருந்தான் பாருங்க, ஆயத்தமாக இருந்தான் பாருங்க, அவனை மட்டும்தான் ரட்சிக்கப்படுறாரு. மற்றவங்களை யாரும் ரட்சிக்கலைங்க. அவர் மற்றவங்களை வந்து அவர் என்ன பண்ணுறாரு, தண்டனை கொடுக்குறாரு இல்லையா? அப்போது நம்ம விழிப்பாக இருக்கணும். வெளிப்படுத்தின விசேஷத்தை கூட என்ன சொல்கிறாங்க, இதோ பரிசுத்தமாக உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்க, கர்த்தர் பரிசுத்தர், அதனால நீங்களும் பரிசுத்தமாக இருங்க. எப்போ வருவாருன்னு தெரியாதுங்க. நம்ம விழிப்பாக இருக்கணும். ஏன்னா நம்ம அந்த உலக ஆசையில் நிறைய விஷயங்கள் வந்து எல்லாம் இது பண்ணலாம், இது தப்பு இல்லை, அது தப்பு இல்லை அப்படின்னு நிறைய பேர் நம்ம கிறிஸ்தவர்களே நிறைய பேர் சொல்கிறாங்க. அதனால் நாம் எப்போவுமே விழிப்பாக இருக்கணும். போதகர்களாக இருக்கட்டும், ஃபாதருங்களாக இருக்கட்டும், ஆண்டவருக்காக வந்த பிரதருங்களாக இருக்கட்டும், நீங்கள் விழிப்பாக இருங்க. ஏன்னா அவர் சொல்றார், கடைசி மரண பரியந்தம் வரை நிலைத்து நிற்பவனே என்னோட அமருவான்னு சொல்கிறாரு இல்லையா? நித்திய ஜீவனை அடைவான். அவர் நித்திய ஜீவன் அடைஞ்சாலே அவரோட நம்ம அவர் வலது பார்சத்தில் அமர்ற மாதிரி தான். அப்போது தயவுசெய்து சொல்கிறேன், கிறிஸ்தவர்கள் விழிப்பாக இருங்க. நான் அதை என்ன காலம் போயினுக்குது அப்படின்னு தவறு செய்யாதீங்க, தப்பு பண்ணாதீங்க, கடவுளுக்கு விழிப்பாக இருங்க. அவர் தான் நம்மளை வந்து இவ்வளோ நாள் வழி நடத்தினார். இன்னும் கொஞ்ச நாள் விட்டு வச்சுக்கிறாரு. அது எதுக்குன்னு பேதுரு ஐயா சொல்லிக்கிறாரு, இன்னும் யாரும் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் இப்போ விட்டு வச்சிருக்காரு, அதுக்குள்ளே மனம் திருந்துனா நல்லது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு இல்லையா? அப்போது நாம் விழிப்பாக இருந்து தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரத்து கொள்ள ஆயத்தமாக இருக்கணுங்க. இந்த நிமிஷத்துலேருந்தே நீங்கள் உங்களை ஆயத்தப்படுத்திங்க. உங்களுக்கு ஆண்டவர் எல்லா ஆசீர்வாதமும் கொடுப்பாருங்க. நீங்கள் ஆயத்தமாக இருந்து பாருங்களேன், உங்களுக்கு ஆண்டவர் எல்லா ஆசீர்வாதமும் கொடுப்பாரு. நீங்கள் ஆயத்தமாக இல்லைன்னா தான் அது நம்மளுக்கு தண்டனை தீர்ப்பாக இருக்கும். நம்ம நிறைய பாவம் செய்கிறோங்க இல்லையா?
நிறைய பாவம் செய்கிறோம். அந்த பாவத்துலேருந்தெல்லாம் நம்மளுக்கு விடுதலை கொடுக்கணுன்னா அவர் மட்டும்தாங்க. நம்ம விழிப்பாக இருந்து ஜெபம் பண்ணோம். நம்ம ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண தான் ஆண்டவர் நம்ம கூட இருப்பார். இல்லைன்னா நம்ம எங்கேயாவது கீழே விழுந்துடுவோம். விழிப்பாக இருந்து ஜெபம் பண்ணோம். ஒரு காரியம் முன்னாடி நடக்க போகுது அப்படின்னா அதுக்கு முன்னாடியே விழிப்பாக இருந்து ஜெபம் பண்ணிட்டோன்னு வச்சுங்களேன், ஆண்டவர் அதை செய்ய வைப்பார். இல்லை நம்மளால் செய்ய முடியலனாலும் யார் மூலியமாவது அதை செய்ய வச்சிடுவார். நம்மளோட தேவை அவருக்கு தெரிஞ்சிடும், யார் மூலியமாக செய்ய வச்சிருவார். அதனால சகோதரர்களே, கிறிஸ்தவர்களே, விழிப்பாக இருந்து ஜெபம் பண்ணுங்க. எங்கேயும் தடுமாறி விழுந்துடாதீங்க. அவரை மட்டும் நோக்கி பாருங்க. இதோ இந்த நிகழ்ச்சி மூலியமாக உங்களை சந்தித்ததுக்கு மிக்க நன்றி. உங்களுக்கு அன்பும் சமாதானம் உண்டாவதாக.